இன்றைய புனிதர் மார்ச் இருபத்தி ஒன்று புனித பெனடிக்டா. இவர் இத்தாலியில் பிறந்தவர். இவருக்கு இருபது வயது நடக்கும்போது காட்சி ஒன்று கண்டார். அக்காட்சியில் இவர் தன்னை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து வாழ பணிக்கப்பட்டார். இவரும் அவ்வாறே வாழ்ந்தார். இந்நிலையில் இவரது பெற்றோர் இவரை கியோவனி என்பவருக்கு மணம் முடித்து கொடுக்க முடிவு செய்தனர். கடவுளுக்கு தன்னை அர்ப்பணித்து வாழ முடிவு செய்தும் தம் பெற்றோர் தன்னை கியோவனிக்கு மணமுடித்து கொடுக்க முடிவு செய்ததால் இவர் அதற்கு மறுப்பு தெரிவிக்க முடியாமல் திருமணத்திற்கு சம்மதித்தார். திருமண வாழ்வில் இவர் கற்பு நெறியை கற்ப கடைபிடித்ததால் இவரது கணவர் இவரை இவரது விருப்பம் போல் வாழ அனுமதித்தார். சிறிது காலத்திற்கு பிறகு இருவரும் துறவற வாழ்க்கை மேற்கொள்ள தொடங்கினர். இவர் உர்சுலியன் சபையிலும் இவரது கணவர் சமாஸ்கான் சபையிலும் சேர்ந்து துறவற வாழ்க்கை வாழ்ந்தனர். பின்பு அச்சபையிலிருந்து வெளியேறிய இவர் உழைக்கும் பெண்களுக்காக பாடுபட்டார். மேலும் இவர் ஏழை குழந்தைகள் நல்ல கல்வி பெற பல பள்ளிக்கூடங்களை நிறுவினார். இதனால் இவரால் பலரும் பயன்பெற்றனர். இடையில் இவர் மீது பலவிதமான விமர்சனங்கள் எழுந்தன. அவற்றையெல்லாம் இவர் பொய்யென நிரூபித்தார். இப்படி இறைப்பணியும் மக்கள் பணியையும் ஒரு சேர செய்து வந்த இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்களால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது.